Honda City ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, top model V model, petrol automatic, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ரெண்டு ஓனரு வண்டி. இன்ஜின் ஏசி பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் ஒரு வேலை கிடையாது. ரெண்டு எழுபத்தஞ்சி வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, top model V model, petrol automatic, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ரெண்டு ஓனரு வண்டி. இன்ஜின் ஏசி பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் ஒரு வேலை கிடையாது. ரெண்டு எழுபத்தஞ்சி வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள்.